அன்பிற்கினிய தமிழர்களே, ஒடிசாவில் தமிழர்கள் அனைவரும் திருடர்கள் என்று கூறிவிட்டு இன்றைக்கு நம்முடைய அமைதி பூமியான தமிழகத்திற்கு வருகின்ற மத வெறியர்களான மோடியையும் அத்வானியையும் கண்டித்து நடைபெறுகிற கருப்பு கொடி போராட்டத்திற்கு தந்தை மோடியும் அமித்ஷாவும் வருவதை கண்டித்து மோடியை அமித்ஷாவே எங்கள் தமிழ்நாட்டில் நுழையாதே என்று முழக்கமிட்டவாறு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த கண்டன கருப்பு கொடி போராட்டத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகமும் இந்திய தேசிய காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தமிழ் புலிகள் கட்சியும் ஆதித்தமிழர் பேரவையும் ஆதித்தமிழர் கட்சியும் திராவிடர் விடுதலை கழகமும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் தமிழக வாழ்வுரிமை பாதுகாப்பு மக்கள் கட்சியும் மக்கள் அதிகாரமும் புரட்சிகர இளைஞர் முன்னணியும் திராவிட தமிழர் கட்சியும் மே 17 இயக்கமும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியும் தமிழ் தேசிய குடியரசு இயக்கமும்.